ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம்னா, ஹிந்தி பிராத்மிக்கில் இருக்கக்கூடிய போதினியில் பார்ட் 19, அதில் வந்து 20 லெசன் வரைக்குமே பார்த்தாச்சு. பட் இந்த 19ல் வந்து நே வச்சு வர சென்டென்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். அதாவது பாஸ்ட் டென்ஸில் வரக்கூடியது அப்படின்னு சொல்லி அந்த லெசன்லேயே வந்து எல்லாமே பார்த்தாச்சு. பட் அதில் வரக்கூடிய அந்த மேனே தும்னே அப்படின்றதுக்கு வந்து நான் உங்களுக்கு வந்து எழுதி அடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். மேபி ஒரு சிலர் கன்ஃபியூஸ் ஆகலாம் அப்படிங்கிறதுக்காக அது எப்படி வந்து உன்ஹோனே ஹம்னே உஸ்னே அப்படின்னு வருது அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு சின்ன வீடியோ, ஓகேவா? நீங்கள் அதை பார்த்துட்டு இதை பார்த்தாலும் சரி, இல்லை இதை பார்த்துட்டு அதை பார்த்தாலும் சரி, உங்களுக்கு நான் ரெண்டையுமே வந்து லிங்காக கொடுத்துட்றேன். ஐ பட்டனில் லிங்காக நான் கொடுத்துட்றேன், ஓகேவா? ப்ளஸ் பிராத்மிக்கோட போதினி பிளேலிஸ்ட்லேயும் இது வந்து போஸ்ட் பண்ணிடுறேன், ஓகேவா? இப்போது ஃபஸ்ட்டு மேனே அப்படின்றதுக்கு வந்து எப்படி ஆகுது அப்படின்னா, மே ப்ளஸ் நே, மேனே நான் அப்போ அதாவது நம்ம வந்து இது பாஸ்ட் டென்ஸ்க்கு மட்டும்தான் இந்த மாதிரி வரும் நம்ம பார்த்தோம், ஓகேவா? ஆப்ஜெக்டை பேஸ் பண்ணி அப்படின்னு சொல்லி ஜஸ்ட்டு இந்த மேனே தும்னே உன்ஹோனே அப்படின்றதெல்லாம் எப்படி அப்படின்றதுக்கு மட்டும் பார்க்கலாம். அதனுடைய மீனிங் வந்து ஆல்ரெடி சொல்லியாச்சு, ஓகேவா? தும்னே அப்படின்றது தும் ப்ளஸ் அந்த நே வச்ச சென்டென்ஸ் அப்படின்றதுனால அந்த பாஸ்ட் டென்ஸ் அப்படின்றதுனால ப்ளஸ் நேன்னு ஆகி தும்னே. இப்போது உஸ்னே அப்படின்றது என்னவா இருக்குது அப்படின்னா, வஹ் அப்படின்றது தான் வந்து அது, அவன், அவள் அப்படின்றது பார்த்துருக்கோம், ஓகேவா? அப்போது அந்த வஹ் அப்படின்ற இடத்துல எல்லாம் உஸ்னே அப்படின்னு மாறிடும் பாஸ்ட் டென்ஸாக இருக்கும்போது. ப்ளஸ் அந்த நே அப்படின்றத நம்ம உபயோகப்படுத்தும் போது அது வந்து வஹ் ப்ளஸ் நே உஸ்னே, இதுவும் வந்து அவன், அவள், அது அப்படின்றது தான் மீன் பண்ணும். அடுத்து உன்ஹோனே அப்படின்றது வந்து வே அப்படின்றதா வந்து உன் அப்படின்னு மாறுது இல்லையா? நம்மளுக்கு வந்து அந்த மாற்றம் அடையும் போது வே அப்படின்றது வந்து உன்னுன்னு மாறும். நம்ம அந்த நேவோட எழுதும்போது வந்து அது என்னவாக ஆகும் அப்படின்னா உன்ஹோனே, அவர், அவை, அவைகள். அப்புறம் ஹம் அதே மாதிரி தான், ஹம் ப்ளஸ் நே ஹம்னே, நாங்கள், ஓகேவா? இது உங்களுக்கு சுலபமாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ எடுக்கும்போது நான் ஜஸ்ட் உங்களுக்கு நான் இது எழுதி நான் அப்லோட் பண்ணுறேன்னு சொன்னேன். ஸோ அதனால் வந்து இப்போ இதை அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இருக்கிற வீடியோஸ் எல்லாமே பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சா please like, comment, share and subscribe பண்ணுங்கள். பாய்.